ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை, அவர் சமூகத்தில் அவர் ஸ்தலத்தில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். ஒன்று நாளாகமம் பதினாறு பதினொன்று. மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது. ஒன்று நாளாகமம் பதினாறு இருபத்தி ஏழு. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தில் ஆகும். ஒன்று நாளாகமம் இரு இருபத்தி ஒன்பது பன்னெண்டு. Please support friends. Thank you everyone. Thank you.